வரக்கூடிய 3/10/2024 27/12/2024 வரைக்கும், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதமும் சனி வந்து வக்ரமாகி இந்த மாதிரி இந்த வேலை சார்ந்த தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அந்த 3 மாதம் வந்து இந்த வீடு, நிலம், வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வரக்கூடிய காலகட்டங்களில், குறிப்பாக அந்த வக்ர காலகட்டங்களில் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் மிகச்சிறப்பான ஒரு விஷயம் இந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனங்கள், பெரிய வாகனங்கள், சொகுசு வாகனங்கள்லாம் வாங்கும்போது அதை ஒரு நல்ல காலகட்டத்தில் வாங்குறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு ஏழரை சனி மகர ராசிக்கு எப்போதாங்க முடியுது? இதை பற்றியே நம்ம வந்து நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். ஸோ குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, 7.5 வருடம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஏழரை சனி எப்போ தான் முடியுது, அதுக்கான பர்டிகுலர் டேட் எதுவும் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. எப்படியும் ஒரு நாளில் ஏழரை சனி முடிஞ்சு தானே ஆகணும் இல்லைங்களா? ஸோ அந்த டேட்டு அதுக்கு வரைக்கும் நம்ம சந்திக்க போகிற சில விஷயங்கள், அதில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள், கிரகநிலைகள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பும் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே மகர ராசிக்கு கிட்டத்தட்ட 2017லேருந்தே ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. 17லேருந்து 24 வரைக்கும் ஏழரை சனி இருக்குது. ஆக்சுவலாக அடுத்த சனி பயிற்சியில் இந்த ஏழரை சனி கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகுது. இந்த ஏழரை சனி அப்படின்னா நம்மளோட ராசிக்கு 12ஆம் இடம், நம்மளோட ராசிக்கு 1ஆம் இடம், நம்மளோட ராசிக்கு 2ஆம் இடம், இந்த 3 இடத்துலையும் சனி வரக்கூடிய காலகட்டம் தான் நம்ம ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது 2.5 2.5 2.5 அப்படிங்கிற மாதிரி ஒரு பாம்பு அப்படியே ஊர்ந்து போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சனி ஊர்ந்து போகிற காலகட்டம். இதில் இந்த கடுமையாக இருந்த காலகட்டம் அந்த ஜென்ம சனி காலகட்டம் தான். 2020லேருந்து 23 கடுமையாக இருந்திருக்கும். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சனி பகவான் நிறைய பாடங்களை எடுத்திருப்பார். இப்போ நடந்துட்டு இருக்கிறது பாதச்சனி. அதாவது பாதச்சனி அப்படின்னா நம்மளோட ராசிக்கு 2ஆம் இடத்துல, இப்போ உங்களோட ராசிக்கு கும்பராசியில சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை இது சொல்லுது. இந்த பாதச்சனி முடியும் போது தான் நமக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடியும். இது ஆக்சுவலாக எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அடுத்த சனி பயிற்சி நடக்குது. அதில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆக போறார். ஸோ அதுதான் எக்ஸாக்டாக அந்த டேட்டில் தான் சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. அந்த சனி பயிற்சியோட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏழரை சனி முடியுது. ஸோ சந்தோஷமாக இருந்தால் கூட இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லணும். இதுக்கு இடையில ஒரு 2 மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த நேரம் கிட்டத்தட்ட ஜென்ம சனி மாதிரி ஒரு பீரியட் இருக்கு. அதையும் நான் சொல்றேன். வரக்கூடிய 3/10/2024 27/12/2024 வரைக்கும் இந்த ஒரு 3 மாதங்கள், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த 3 மாதமும் சனி வந்து வக்ரமாகி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு ரிவர்ஸ்ல வருவார். ஸோ அந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அவஸ்தையாக தான் இருக்கும். ஸோ அந்த காலகட்டங்களில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் சொல்லலாம். அது போக இப்போ குரு பயிற்சி ஆயிருக்கு இல்லையா, அந்த பலன்களையும் நம்ம கம்பைன் பண்ணி அடுத்தடுத்த விஷயங்கள்ல பேசலாம். ஸோ இப்போ அடுத்த பார்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் இப்போ இன்னும் ஒரு வருஷம் ரஃப்லி இருக்குது இல்லையா. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து மே மாதம் பேசிட்டு இருக்கிறோம். இந்த மே மாசத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு உங்களோட அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஏறக்குறைய இருக்குது. அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடு, நிலம், வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வரக்கூடிய காலகட்டங்களில், குறிப்பாக அந்த வக்ர காலகட்டங்களில் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில மிகச்சிறப்பான ஒரு விஷயம் இந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனங்கள், பெரிய வாகனங்கள், சொகுசு வாகனங்கள்லாம் வாங்கும்போது அதை ஒரு நல்ல காலகட்டத்தில் வாங்குறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள், அதுவும் சாகச பயணங்கள், அதே மாதிரியான விஷயங்கள். ஏன்னா சாகச பயணங்கிறதே இந்த நேரத்தில் வந்து பண்ணவே கூடாது அப்படிங்கிறதான் உண்மை. அது போக வாக்கு கொடுக்கறது, நான் இதை முடிச்சு கொடுத்துட்றேன், நான் இதை வந்து உங்களுக்காக பண்ணித்தரேன், ஹெல்ப் பண்ண போவோம். ஆனால் அந்த இடத்துல நம்மளை யூஸ் பண்ணிட்டு நம்மளை உதறி விட்டுருவாங்க. சரிங்களா? நம்மளோட நேரம், எனர்ஜி, பணம், ஈவன் பணம் கூட நிறைய பேருக்கு வேஸ்ட் ஆயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த வக்ர காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கும் போது. ஸோ இந்த வக்ர காலகட்டத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் கொஞ்சம் உக்கிரம் அதிகமாக தான் இருக்கும். இவ்வளோ நாள் நாங்கள் என்ன குழு குழுன்னா இருந்தோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இல்லை தான், எனக்கும் புரியுது. 2020லேருந்தே நேரம் சரியில்லை அப்படின்னா உண்மை. ஸோ இந்த மே மாதம் குரு பயிற்சி, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நீங்கள் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற நேரம் குரு பயிற்சி ஆயிருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய ஹோப்பை கொண்டு வரதான் போகுது. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. பாருங்களேன், 11ஆம் இடத்துல இருந்த குரு தான் இவ்வளோ நாளில் இப்போ கடந்த ஒரு 7-8 வருஷத்தில் ஒரே ஒரு நல்ல குரு பயிற்சியாக இருந்திருக்கும். 11ஆம் இடத்துல குரு இருக்கும்போது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 7 வருஷம் கழிச்சு தான் 5ஆம் இடத்துக்கு வந்து உங்களோட ராசியை பார்க்குறாரு. ஸோ இனிமே வருஷத்துக்கு வருஷம் இனிமே அடுத்தது வந்து 6ஆம் இடத்துக்கு போவார், அடுத்து 7ஆம் இடத்துக்கு வந்து பார்ப்பார், அடுத்து 8ஆம் இடத்துக்கு போவார், அடுத்து 9ஆம் இடத்துக்கு வந்து பார்ப்பார். ஸோ இனிமே அப்படியே வரிசையாக ஒரு 8 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் விட்டு விட்டு குரு பகவானோட அந்த சஞ்சாரங்கிறது சிறப்பாக தான் இருக்கு. அப்போ இந்த கடைசி இந்த ஏழரை சனியோட இந்த ஒரு வருஷம் மட்டும் இந்த மாதிரியான பெரிய விஷயங்கள், நீண்ட தூர பயணங்கள், சாகச பயணங்கள், பெரிய வாக்கு கொடுக்கறது, பெரிய வீடு கட்டுறது, பெரிய நிலம் வாங்குறது, கடன் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலகட்டத்தில். ஏன்னா நிறைய பேர் தொழில் பண்ணுவீங்க, கடன் வாங்காமல் இருக்க முடியாது, கடன் கொடுக்காம இருக்க முடியாது, டெய்லி ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். வீடு என்னைக்கோ தான் நமக்கு அமையும், அதை செஞ்சு தான் ஆகணும், வாங்கி தான் ஆகணும். சரிங்களா? மக்களோட நம்ம தொடர்பு படாமல் இருக்க முடியாது, மக்களுக்கு உதவி செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் இந்த ஒரு வருஷத்தில் அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் மட்டும் நீங்கள் இதை செய்யாமல் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க, எதுலேயும் போய் சிக்கிர மாட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உணவு வகைகளில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இன்னும் ஏழரை சனி கம்ப்ளீட்டாக முடியல. இப்போதைக்கு ஒஸ்ட் பேஸை தாண்டி இருக்கீங்க. பொதுவாக நான் ஒரு சார்ட் போடுவேன், நான் சார்ட்டை கூட இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது மொத்தம் இந்த 3 இதாக நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த ஏழரை சனியை. முதல்ல வந்து விரயச்சனி, அப்புறம் ஜென்மசனி, அப்புறம் பாதச்சனி. ஸோ இந்த விரயச்சனி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு 50% கெடுபலன்களை கொடுக்கும். ஜென்மசனி அப்படிங்கிறது 100% கெடுபலன்களை கொடுக்கும். இந்த பாதச்சனி அப்படிங்கிறது 25% கெடுபலன்களை கொடுக்கும். அந்த இயரை நீங்கள் கரெக்டாக கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கெடுபலன்களை எவ்வளோ அனுபவிச்சிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த 25% பாதச்சனி கொடுத்தா கூட அதுவும் கெடுதல் கெடுதல் தானே.
இல்லைங்களா? ஸோ கசப்பு எப்படினாலும் கசப்பு தான். அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு உணவு கட்டுப்பாடு, நம்மளோட உடல் நலத்தை பார்த்துக்கிற அந்த ஒரு தன்மையை நம்ம வளர்த்துக்கணும். தேவையில்லாத இந்த அதீதமான கார உணவுகள், அதீதமான பொரிச்ச உணவுகள்லாம் தவிர்க்கிறது நலம் இந்த ஒரு வருஷத்துக்கு, சரிங்களா? அதனால் ஹெல்த் மட்டும் நான் சொன்ன அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மட்டும் கூடுதலான ஒரு கவனம் எடுத்துக்கிறது நல்லது. மற்ற மாதங்களில் கூட கொஞ்சம் அமைதியாக அப்படி நகர்ந்து போகும். ஏன்னா குருவோட பார்வை 5ஆம் இடத்துலேருந்து இருக்கிறதுனால. இதெல்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள். அப்புறம் என்ன செய்யலாம், என்னென்னலாம் செய்யலாம். ஏன்னா இப்போ ஒரு ஒஸ்ட் பேச கடந்துட்டீங்க, ஜென்மசனி காலத்தை கடந்துட்டீங்க, இன்னொரு அதிகபட்சம் ஒரு 11-12 மாதம் தான் இன்னும் ஏழரை சனி இருக்குது. அப்போ என்னென்னலாம் நம்ம பண்ணலாம்? புதிய முயற்சிகள், குறிப்பாக வந்து வேலை சார்ந்த புதிய முயற்சிகள். நீண்ட நாளாக நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், ஆனால் அதுக்கான ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லை. ஏன்னா அதுதான் உண்மை. கடந்த ஒரு 4-5 வருடமாகவே பெரிய ப்ரமோஷன் இல்லை, பெரிய ஏற்றம் கிடையாது. இருக்கிறத நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கே நம்ம அவ்வளோ எனர்ஜியையும் நம்ம டைமையும் நம்ம வந்து செலவழிச்சிட்டு இருந்தோம். வேலையிலையும் அதே மாதிரி ப்ராப்பரான மரியாதை இல்லை. ஸோ இதெல்லாம் நிறைய மகர ராசிக்காரர்களோட புலம்பல். ஸோ இந்த மாதிரி இந்த வேலை சார்ந்த தொழில் சார்ந்த புதிய முயற்சிகளுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அந்த 3 மாசத்தை மட்டும் தவிர்த்துருங்க. நான் சொன்ன அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரை மட்டும் தவிர்த்துட்டு மித்தம் 9 மாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த மீதம் அந்த 9 மாதங்களை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனில் போய் அமர முடியும். புதிய தொழில் தொடங்கலாம், ரிஸ்க் எடுக்காம தொடங்கணும், பெரிய கடன் வாங்காம தொடங்கணும், சரிங்களா? அந்த ரிஸ்க் எடுக்கிறது, கடன் வாங்குறதெல்லாம் அவங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இப்போ ஒரு நல்ல தசை நடக்குது, தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம், தப்பு இல்லை. இன்னொன்னுங்க, அதாவது இந்த ஏழரை சனி, ஜென்ம சனி, இந்த அஷ்டமத்து சனி எல்லாமே எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொடுமை பண்ணுதா, எல்லா மகர ராசிக்காரர்களுக்குமே கொடுமை பண்ணுதானா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா லாஜிக்கே இல்லை. இந்த மகர ராசிக்கு ஜென்மசனி காலகட்டத்தில் மகர ராசியில பிறந்த ஒரு 80% பேர் தான் கஷ்டப்பட்டாங்க. அப்போ அந்த 20% பேர் கஷ்டப்படலையா அப்படின்னா 20% 10% குழந்தைங்க, சரிங்களா? 5 வயதுக்குள்ள குழந்தைங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. மீதி 5% பேர் வந்து ராஜயோக ஜாதகங்கள். அவங்களுக்கு வந்து நல்ல தசை நடக்கும், நல்ல நேரமாக இருந்திருக்கும், அவங்க அந்த நேரத்தில் முன்னேறி இருப்பாங்க நிறைய. ஸோ அதனால இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு அந்த சர்ஃபேஸ் லெவலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு ஜாதகத்தில் ஆல்ரெடி பலவீனமாக இருக்குது, அந்த நேரத்தில் இந்த கோச்சார கிரகங்கள் தாக்கும்போது அவங்களால அதை வந்து தாங்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு உடம்பு வந்து பலவீனமாக இருக்குது, உடம்பு பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு தான் தொற்று நோய்கள் வரும் இல்லையா? உடம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க, ஊருக்கே தொற்று நோய் வந்தால் கூட நமக்கு வராது. ஸோ நிறைய பேர் நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். இந்த கொரோனா காலகட்டத்தில் நீங்கள் அதை நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த கோச்சார பலன்களும், சரிங்களா? அதனால எல்லாருமே வந்து அஷ்டமத்து சனியில் ஏழரை சனியில் கஷ்டப்படுறாங்களா அப்படின்னா இல்லை. அதுக்காக தான் நம்ம ஜாதகத்தில் உங்களோட பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அப்புறம் தசாபுத்திகளை நம்ம பார்க்க சொல்கிறோம். ஸோ இது விஷயம். அடுத்தது இந்த என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுல திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கடந்த ஒரு 5-6 வருடமாக திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் தடை, பக்கத்தில் வரைக்கும் வந்து எல்லாமே ஓகேயா இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் அந்த டிராப்பான விஷயங்கள்லாம் நிறைய பார்த்தோம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும். அதனால இந்த மகர ராசியில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த நேரம் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இந்த குரு பயிற்சி வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு வராரு, இனிமே அதிர்ஷ்டம் உங்க பக்கம் நிற்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணாலே போதும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஃபைன் டியூன் அப்படிங்கிறது நம்ம பக்கத்துல இருந்து வேணும். அந்த ஃபைன் டியூன் நம்ம பண்றதுனால கிரகங்கள் நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அவங்க அதை அழகா பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் விஷயம். ஸோ அதனால திருமணம் ஆகாத மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான முயற்சிகள் நம்ம பண்ணலாம். அப்புறம் வீடு சம்பந்தப்பட்ட கிரக பிரவேசம், ஆல்ரெடி வீடு கட்டியாச்சு, கிரக பிரவேசம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். அது கூட நிறைய பேருக்கு டவுட். நிறைய பேர் நம்ம கன்சல்டேஷன் கால்லேயே கேட்பாங்க, இந்த ஒரு வருஷம் ஏழரை சனி இருக்குதுங்க, எப்படி நம்ம வந்து வீடு கட்டிட்டோம், கிரகப்பிரவேசம் இப்போ வச்சுக்கலாமா, இல்லை அடுத்த வருஷம் வச்சுக்கலாமா, இல்லை வெளிநாடு போகலாமா, இல்லை அடுத்த வருஷம் போகலாமா, இப்படிலாம் கேட்பாங்க. இதெல்லாம் நார்மல். ஸோ நம்மளுக்கு வீடு கட்டுற அளவுக்கு யோகம் இருக்குதுன்னா டெஃபினட்டாக அங்கே ஜாதகத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்துருச்சுன்னா தாராளமாக அங்கே ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதுக்கு இந்த ஏழரை சனி முடியட்டும்னு வெயிட் பண்ண வேண்டாம், தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகள், மாணவர்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு, வெளியூர்களுக்கு போகிறதுக்கு, சரிங்களா, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்கு, இதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதெல்லாம் ஒரு நார்மலான விஷயம். இதுக்கு போய் நம்ம ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் எல்லாருமே செய்ய வேண்டிய ஒன்று, கட்டாயம் பண்ண வேண்டிய ஒன்று. அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கும், அதில் கவனமாக இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகம் ஜோதிடம்லாம் பார்க்குறோம். ஸோ அதனால் அதெல்லாம் நார்மலான விஷயங்களுக்கு நம்ம வந்து இதை நீங்கள் இந்த ஏழரை சனி முடியட்டும் அப்படின்ட்டு பார்க்க வேண்டாம், தாராளமாக நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கலாம். இதுதாங்க, இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன் இந்த வீடியோவில். அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த பர்டிகுலர் டேல முடியுது. அதில் இந்த 3 மாதம் வந்து சனி வக்ரமாக இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் மட்டும் மீண்டும் ஒரு ஜென்மசனி காலகட்டம் மாதிரி கொஞ்சம் உக்ரமாக இருக்கும். அந்த 3 மாசத்தை மட்டும் தவிர்த்து பார்த்துட்டீங்கன்னா அப்கமிங்ல இந்த 9 மாதங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதில் குறிப்பாக குருவோட பார்வையும் 5ஆம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு இருக்கிறதுனால ஒரு மன தெளிவு அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால மகர ராசி நீண்ட காலத்துக்கு அப்புறம் மிக மிக சந்தோஷமா இருக்க போறீங்க. அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க, நிறைய பேரை சந்தோஷப்படுத்துங்க. அது உங்க வாழ்க்கையிலையும் ரெட்டிப்பு சந்தோஷமா எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோவால தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.